Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பாருங்கள், சிக்கன் நல்லா நறுக்கி எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அளவுக்கு எல்லாமே வந்து தகுதியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையானது பாருங்கள், மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், அதாவது உரப்புக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் மல்லித்தூள், இது எல்லாம் போட்டு நல்லா வந்து அதில் சிக்கன் பீஸில் வந்து போட்டு நல்லா பிசைஞ்சி நல்லா கிளறி எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இப்போ வந்து நல்லா வந்து சிக்கன் அதில் ஊறணும். அந்த சிக்கனில் வந்து அந்த மசாலாக்கள் எல்லாமே வந்து நல்லா ஊற வச்சு தான் இதை நம்ம கிரேவியாக பண்ண போகிறோம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்புத்தூள் பயன்படுத்திக்கலாம். உப்பு வந்து இப்போ இதுக்கு என்ன தேவையோ அதை உப்பு போட்டுருங்க. உப்பு நல்லா போட்டுட்டு தேவையான அளவுக்கு தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா கலர் பயன்படுத்தலாம். இப்போ kesari colour, red colour, yellow colour, ஏதோ ஒரு கலர் பயன்படுத்தலாம். நான் கலர் பயன்படுத்தலை, ஏன்னா நம்ம வீட்டுக்கு தானே செய்கிறோம், எதுக்கு கலருன்னு சொல்லிட்டு நான் கலர் பயன்படுத்தலை. நல்லா சூப்பராக போட்டு நல்லா கிரேவி, உப்பு, மிளகாத்தூள், காரப்பொடி, மல்லிப்பொடி எல்லாம் போட்டு நல்லா வந்து கலக்கி அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு இது தாளிக்க செய்யலாம். இது பார்த்திங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கிரேவி வந்து அவ்வளோ அந்த ஒரு மாதிரி தயிர் போட்டு நம்ம செய்யும்போது அது கொஞ்சம் ஒரு புளிப்புத்தன்மை தெரியும். அப்போ அந்த சிக்கனோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் வெங்காயம் போட்டு வெறும் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு. ஏன்னா இப்போது நம்ம வந்து அதில் வந்து இஞ்சி பூண்டு போடல, மசாலாக்கள் மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு நல்லா வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை மணி நேரமாக ஊறின்னு இருக்கு இல்லையா மசாலாவில் அந்த சிக்கனு, அந்த பீஸ் அப்படியே எடுத்து இதில் போட்டு நம்ம அப்படியே வந்து நல்லா வணக்குவோம். இது இந்த டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கனாக்கா பிள்ளைங்களுக்கு நம்ம இதை எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா இதுக்கு தேவை வந்து எனக்கு சப்பாத்தி வேணும், தோசை வேணும் கூட கேட்க மாட்டாங்க. அப்படியே எடுத்து கப்பில் போட்டு கொடுங்க, இல்லை பிளேட்டில் போட்டு கொடுங்க, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கூடுதலான டேஸ்ட் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அப்படியே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அந்த புளிப்புத்தன்மை, தயிர், அந்த மசாலாக்கள் எல்லாம் ஊறி சிக்கனை நம்ம இதுலேயே இதை வந்து வேக வைக்கும்போது அவ்வளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கனை போட்டிருக்கேன், நல்லா வந்து கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் சிக்கன்லேருந்து தண்ணி கொஞ்சம் வந்து பிரியும். அந்தளவுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அப்போ நமக்கு அதுலேருந்து தண்ணி வந்து வடியும். இந்த சிக்கன் டேஸ்ட்டை தான் நான் சொன்னேனே, தனியாகவே அதுக்கு எதுவும் தொட்டுக்கணுன்ற அவசியமே இல்லாமல் சிக்கனவே எடுத்து அப்படியே வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இது சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்குதுங்க. அவ்வளவு சூப்பராக இருக்குது இந்த சிக்கன் மசாலா. மசாலான்னு கூட சொல்ல முடியாது, இது வந்து அப்படி ஒரு டேஸ்ட், சிக்கன் ரோஸ்ட் அப்படி கூட சொல்லலாம் நம்ம. அவ்வளவு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிட்டு தேவையான அளவுக்கு, அதாவது சிக்கன் அப்படியே நம்ம வேக வைக்க போகிறோம், பாயில் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. ஏற்கனவே நம்ம சால்ட்டை வந்து போட்டுட்டோம், அதனால் திரும்பவும் சால்ட்டு போட வேண்டாம். இப்போ இதை அப்படியே போட்டு ஒரு பிளேட்டை போட்டு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. எதுக்கும் ஒரு முறை உரப்பு உப்பு எல்லாம் பார்த்துட்டு பிளேட் போட்டுருங்க.
நல்லா கொதித்து அதுவே வந்து ஒரு மாதிரி சுண்டி நிற்கிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் அப்படியே கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம விட்டோம் ஒரு 10 நிமிஷம் நம்ம விட்டு எடுத்துட்டேன். கறி நல்லா பொச பொசன்னு வெந்திருக்கு. ஓகேவா? இந்த போதும். இந்த வெந்திருக்கு பார்த்திங்களா? இந்த தருணம் நமக்கு போதுமானது. இப்போ நம்ம மேலே வந்து பிளேட்டு போடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இப்போ தேவையான அளவுக்கு நல்லா பெப்பர் மிளகுத்தூள் போட்டு தூவியாச்சு. நல்லா ட்ரை பண்ணுவோம். இப்போ நம்ம பிளேட்டு போட்டு மூட வேண்டாம். பிளேட்டு போட்டு நம்ம மூடிட்டு அப்படியே வச்சிட்டோம்னா கறி வந்து ரொம்ப வெந்துருச்சுனாக்கா பொச பொசன்னு அப்படியே பிஞ்சு வரும். நமக்கு அப்படி வேண்டாம். இப்போ நம்ம அப்படியே பாயில் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த தண்ணியெல்லாம் இறுகமாகும். அப்படியே சுண்ட சுண்ட வந்து அவ்வளவு டேஸ்ட் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது சுண்டி பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து தனியாக பிரியும். நம்ம அந்த சிக்கன்லேருந்து வரக்கூடிய கொழுப்போ இல்லை நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் பார்த்திங்கனாக்கா தனியாக பிரிஞ்சு வரும். அந்த தருணம் வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். பாருங்கள், நல்ல ஒரு ட்ரையாக சூப்பரான ஒரு தருணத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி தயாராக வச்சுக்கோங்க. இப்போது நமக்கு உரப்பு உப்பு சரியாக இருக்கான்னு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஒரு தருணம் செம்மையாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம நறுக்கி வச்சுருப்போம் இல்லையா கொத்தமல்லி, அதை அப்படியே மேலாப்பில் தூவிட்டு அப்படியே எடுத்து பிளேட்டில் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. வேறு எதுவுமே வேண்டாம், இது மட்டுமே போதும். முடிஞ்சால் இன்னும் கொஞ்சம் கூட போடுங்கன்னு கேட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அருமையாக இருக்குது. சிக்கன் கிரேவி, இவ சிக்கன் ஃப்ரை தான் இது. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வீடியோ பார்க்குறவங்களும் சரி, பிடிச்சி எல்லாரும் வந்து ஒரு உங்களோட ஒரு சப்ஸ்கிரைப் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. இதனுடைய டேஸ்ட் என்னவாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்மளுடைய அந்த இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா என்னுடைய பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு தகவல்களாக வந்து சேர்ந்துடும். அருமையான ஒரு சின்னக்கா சமையலில் சிக்கன் பாருங்கள்.